வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக அங்கு இதுவரைக்கும் நூற்றி அறுபத்தி இரண்டு பேர் பலியாக்கியிருக்காங்க இன்னும் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் வரைக்கும் காணலை அங்கு ஏற்பட்ட நிலச்சரிவில் மூன்று கிராமங்கள் அப்படியே காணாமல் போயிருக்கு மேப்பாடி முண்டக்காய் டவுன் மற்றும் சூரல்மாலா ஆகிய இடங்களில் ஏற்பட்ட பெரிய நிலச்சரிவுகளில் மக்கள் பலரும் சிக்கியிருக்காங்க ஆயிரம் பேரை இதுவரைக்கும் அங்கு காணலை இதன் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகிட்டு வருது மேப்பாடி முண்டக்காய் டவுன் மற்றும் சூரல்மாலா ஆகிய மூன்று கிராமங்கள் அப்படியே காணாம போயிருக்கு இது தொடர்பாக அந்த பகுதி மக்கள் நம்மிடம் சில அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய தகவல்களை தெரிவிச்சிருக்காங்க அதன்படி முண்டக்காய் டவுன் முழுக்க முழுக்க களிமண்ணில் கட்டப்பட்ட கிராமம் அது சரிந்து அப்படியே சூரல்மாலா கிராமத்தின் மீது விழுந்திருக்கு இதனால அந்த கிராமமும் சரிந்துள்ளது இதிலிருந்து சென்ற மண் அப்படியே தண்ணீரில் கலந்து அங்க ஏஞ்சி ஆற்றின் போக்கையே மாற்றி உள்ளது அதாவது அந்த ஆறு தடைப்பட்டு அருகே இருக்கக்கூடிய ஊர்களை உடைத்து கொண்டு புதிய திசையில தண்ணீர் செல்ல தொடங்கி உள்ளது அங்கே நேரடி களப்பணிகளில் ஈடுபட்டு வரக்கூடிய மக்கள் இதத்தான் நம்ம கிட்ட சொல்லிருக்காங்க தென்மேற்கு பருவமழை தொடங்கி கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருது முக்கியமா மும்பை கேரளா ஆகிய இடங்கள்ல அதிகமாக மழை பெய்து கொண்டிருக்கு மழை காரணமாக மகாராஷ்டிராவில் மும்பை உள்பட பல நகரங்கள் நீரில் மூழ்கியுள்ளது அதே மாதிரி கர்நாடகாவிலும் மழை காரணமா பல இடங்களிலும் வெள்ளம் ஏற்பட்டிருக்கு இதனால் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது தமிழகத்திற்கும் இதனால் அதிக தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கு மேலும் கேரளாவில கடந்த ஒரு வாரமா மிக கனமழை பெய்து வருகிறது வயநாடு இடுக்கி கோட்டயம் ஆலப்புழா பாலக்காடு திருச்சூர் மலப்புரம் கண்ணூர் ஆகிய மாவட்டங்கள்ல மிக அதிக அளவுல கனமழை பெய்து வருது இந்த மழை காரணமாக கேரளாவின் வயநாடு பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டது அதே மாதிரி அதே நாள் மீண்டும் அதிகாலை நிலச்சரிவு ஏற்பட்டது அதிக வீடுகள் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது இதனால அங்கு பலரும் பலியாகி இருக்கலாம் அப்படின்னு அச்சம் தெரிவிக்கப்பட்டுகிட்டு இருக்கு இதுவரைக்கும் நூத்தி அறுபத்தி இரண்டு பேர் பலியாகிட்டாங்க கிட்டத்தட்ட நானூறு குடும்பங்கள் நிலச்சரிவுல சிக்கி உள்ளது நானூறு குடும்பங்கள்னு கணக்கு வைத்தால் கிட்டத்தட்ட ஆயிரம் பேருக்கும் அதிகமானோர் அங்கே காணல முண்டக்காய் நகரில் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனமழையின் போது முதல் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு மீட்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கும் போதே அதிகாலை நான்கு மணி அளவில் சூரல் மாலா ஸ்கூலுக்கு பக்கத்தில் இரண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டது முகாமாக செயல்பட்ட அந்த பள்ளி அருகில் இருக்கக்கூடிய வீடுகள் கடைகள் அனைத்துமே தண்ணீரில் மூழ்கி அப்படியே சேரும் சகதியுமா மாறிடுச்சு ராணுவ ஹெலிகாப்டர்கள் மற்றும் பிற ஹெலிகாப்டர்கள் வயநாடுக்கு போயிருக்கு சுல்தான் பத்தேரி செயின் மேரிஸ் கல்லூரியில் பரபரப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு அங்கு சூரல் மாலா முண்டக்காய் பேரிடர் எதிர்கொள்ள போர்க்கால அடிப்படையில் அவசர முகாமும் செயல்பட்டு வருது முண்டக்காயிலிருந்து விமானம் மூலம் மீட்கப்பட்ட உடல்கள் மற்றும் மீட்டவர்கள் சுல்தான் பத்தேரியில் இருக்கக்கூடிய செயின் மேரி கல்லூரியில் இருக்கக்கூடிய ஹெலிபேட்க்கு கொண்டு செல்லப்படுறாங்க முகாமிலிருந்து உடல்கள் பண மாற்றப்படும் பணிகள் நடந்து வருது காயமடைந்தவர்கள் மருத்துவமனைகளுக்கு மாற்றப்படுவாங்க மாவட்ட நிர்வாகம் அனைத்து பள்ளிகளின் ஆசிரியர்களையும் தன்னார்வ தொண்டர்களாக பதிவு செய்து சுகாதார பணிகளில் உதவி செய்வதற்கு வலியுறுத்தி உள்ளது கேரளாவில் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் நூற்றி இருபத்தி ஒரு பேர் பலியானாங்க தற்போது மீண்டும் அங்கு மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு